அனைவருக்கும் வணக்கம். நேற்று நான் தஞ்சை பெரிய கோயில் போயிருந்தேன். அது வந்து போஸ்ட் கூட போட்டிருந்தேன். நாளைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக ஒரு வீடியோ, அங்கே நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத, இதை பற்றி தெரியாத ஒரு வீடியோ போட போகிறேன்னு. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோ, இது வரைக்கும் நம்ம சேனல்லையே ஒரு பெஸ்ட்டான வீடியோவாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மெல்லாம் தஞ்சை பெரிய கோயில் நிறைய தடவை போயிருக்கோம். முதல்ல மராட்டியருடைய அந்த நுழைவாயில் நம்மளை வரவேற்கும், அடுத்ததாக கேரளாந்தகன் வாயில், அடுத்ததாக ராஜராஜன் திருவாயில், இப்படி இதெல்லாம் கடந்து நாயக்கரால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான அந்த நந்தி மண்டபம், அதனை அடுத்து இரநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்ட விண்ணை முட்டி நிற்கும் உலகமே வியந்து பார்க்கும் அந்த விமானம், தஞ்சை பெரிய கோயிலுடைய விமானம், கோயிலை சுற்றி திருச்சுற்று மாளிகை, இதெல்லாம் நம்ம வழக்கமாக அங்கே தஞ்சை பெரிய கோயிலில் பார்க்குறது பார்த்துருப்போம். இதுதான் நமக்கு நம்மில் பலருக்கும் தெரியாத ஒரு தகவல் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. அதாவது தஞ்சை பெரிய கோயிலில் அங்கே திருச்சுற்று மாளிகையில் மொத்தம் நான்கு வாயில்கள் உள்ளது. இது கேரளாந்தகன் நுழைவாயில், ராஜராஜ திருவாயில், இதை தவிர நான்கு வாயில்கள் உள்ளது. இதற்கு அவசர கால வழி என்று சொல்வார்கள். அந்த நான்கு வாயில்களில் மூன்று வாயில்கள் பற்றி கல்வெட்டு ஆய்வாளர்களால் இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் பதிவு செய்யப்படலை. அதில் நான்கு திருவாயிலில் ஒரு திருவாயில் மிக முக்கியமான ஒன்று. கேரளாந்தகன் நுழைவாயில் எப்படியோ ராஜராஜன் திருவாயில் எப்படி முக்கியமோ அதே போன்று இந்த நான் சொல்ல போகிற இந்த திருவாயில் அதுதான் அணுக்கன் திருவாயில். அந்த அணுக்கன் திருவாயில் தஞ்சை பெரிய கோயிலில் நிறைய தடவை நம்ம போயிருப்போம். ஆனால் நம்ம அதை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த அணுக்கன் திருவாயில் எந்த இடத்துல தஞ்சை பெரிய கோயிலில் அமைந்திருக்கு, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை பெரிய கோயிலுடைய மேற்கு பகுதி, தெற்கு பகுதி, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த நான்கு வாயில்கள், அதில் மூன்று வாயில்கள் தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் இருக்குது. இதை பற்றி எந்த ஒரு குறிப்பும் இதுவரை வரலாற்று ஆய்வாளர்களால் பதிவு செய்யப்படவில்லை. அந்த மிச்சம் இருக்கும் ஒரு வாயில் ஒரு முக்கியமான வாயில் தான் அணுக்கன் வாயில். இதை பற்றி ராஜராஜ சோழருடைய கல்வெட்டு குறிப்புகளில் இருக்குன்னு திரு குடவாயில் பாலசுப்ரமணியா அவர்கள் ஆய்வில் சொல்லியிருக்கார். இந்த அணுக்கன் வாயிலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இந்த அணுக்கன் வாயில் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்குகளை கொண்டு சேர நாட்டு கட்டிட பாணியில் அமைக்கப்பட்டிருக்கும்.
ஆனால் இப்போ அந்த இது நம்ம பார்க்க முடியாது. ஆனால் சேர நாட்டு பாணியில் அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது மூன்று அடுக்குகளாக மாடக்கோயில் சொல்லுவாங்களா அந்த அமைப்பில். இதற்கு சான்றாக தஞ்சை பெரிய கோயிலுடைய கோயிலில் உள்ள ஃப்ரெஸ்கோ ஓவியம், அதாவது ராஜராஜ சோழர் காலத்து ஓவியங்கள். அதில் வந்து தில்லை நடராஜரை வழிபடுற மாதிரி அவர் மனைவிமார் கூட நிற்கிற அந்த கோலத்தில் அந்த ஓவியத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். அதே மாதிரி சுந்தரர் பதிகம் பாடுவது அந்த காட்சி, அதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இப்படி தான் இருந்திருக்கும்னு நம்ம கணிச்சிக்கலாம். இப்போ தற்போது அப்போது உள்ள மிச்சங்கள் எச்சங்கள் அதை வைத்து அதை வரலாற்று ஆய்வாளர்கள் இப்படி சேரநாட்டு பாணியில் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அணுக்கன் வாயில் பார்த்தீங்கன்னா பாறை கற்களால் கட்டப்பட்ட அந்த அணுக்கன் வாயில் கோயிலே உங்களுக்கு பாறை கற்கள் தான். ஆனால் அந்த நிலைப்படி, நம்ம வீட்டில் நிலைப்படி வச்சுருப்போம் மரக்கதவு, அந்த அமைப்பில் செட் பண்ணியிருப்பாங்க. பாறைகளில் அந்த துவாரங்கள்லாம் இருக்கும், நிலைப்படிகள் வைக்கப்பட்டு. அந்த நிலைக்கதவுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சங்க நதி, பதும நதி, சாமரம் ஏந்திய பெண்கள், குத்து விளக்கோடு, பூர்ண கலசம் ஆகியவற்றோடு அந்த எழில்மிகு தோற்றத்தோடு அந்த அணுக்கன் திருவாயில் அமைந்திருக்கும். அந்த நிலைக்கதவுக்கு மேலே இரண்டு சார துவாரங்கள் இருக்கும். இந்த அணுக்கன் வாயில் இதை பற்றி இப்போ நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அணுக்கன் வாயில்னா என்ன? சரி, இந்த தஞ்சை பெரிய கோயில் உள்ள இந்த அணுக்கன் வாயில், இந்த அணுக்கன் வாயிலுக்கும் அருகே தான் சீனிவாசபுரம் என்ற தற்போதைய ஒரு ஊர் இருக்குது. சீனிவாசபுரம் என்ற ஒரு ஏரியா. அந்த சீனிவாசபுரத்தில் தான் ராஜராஜ சோழருடைய அரண்மனை இருந்திருக்க கூடும் அப்படிங்கிறது திரு குடவாயில் பாலசுப்ரமணியா அவங்களுடைய வரலாற்று ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில வரலாற்று அறிஞர்கள் நாயக்கர்களுடைய அரண்மனையை அதற்கு அடியில் தான் ராஜராஜ சோழருடைய அரண்மனை இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம சோழர்கள் அரண்மனை பற்றி வீடியோ இருக்குது, நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அங்கே போக வேண்டாம். எது எப்படியோ அரண்மனை வந்து சீனிவாசபுரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை இப்போ நாயக்கர் காலத்தில் பழங்காலத்தில் அந்த இடத்துல இருந்திருந்தாலும் சரி, ஆனால் thanjai கோட்டைகள், அந்த கோட்டைக்குள்ளே தான் இரண்டுமே இருந்திருக்கு. அப்போ இது இரண்டில் ஏதோ ஒரு இடத்துல தான் ராஜராஜ சோழர் வாழ்ந்த அரண்மனை இருந்திருக்கும். அப்போ ராஜராஜ சோழர் தன் அரண்மனையிலிருந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு வரும் பாதை தான் இந்த அணுக்கன் வாயில். ராஜராஜ சோழரும் அவருடைய அரச குடும்பமும் அந்த அணுக்கன் திருவாயில் வழியாகத்தான் தஞ்சை பெரிய கோயிலுடைய கருவறைக்கு போவார்கள். இந்த புகழ்பெற்ற அணுக்கன் வாயில் ராஜராஜ சோழர் காலத்தில் பார்த்தீங்கன்னா செம்புகளாலும் தங்கத்தாலும் போர்த்தப்பட்ட ஒரு அழகிய வேலைப்பாடுடன் இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அடுத்து அந்த இது ராஜராஜ சோழர் அவர் வரும் பாதை என்பதால் அங்கு மெய்க்காவலர்கள் பல மெய்க்காவலர்கள் அங்கு அம பணியமர்த்தப்பட்டதாக கல்வெட்டு செய்தி சொல்லுது. சரி, இப்போ எல்லாருக்குமே ஒரு ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கும், இப்படிப்பட்ட அணுக்கன் திருவாயில் மாமன்னர் ராஜராஜ சோழர் வந்த பாதை எங்கே இருக்குது, நிச்சயம் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. தஞ்சை பெரிய கோயிலுடைய தஞ்சை பெரிய கோயில் அமைப்பை பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு, அதாவது விமானம், நந்தி மண்டபம், கேரளாந்தகன் திருவாயில், ராஜராஜன் திருவாயில், இது கிழக்கு மேற்கு. வடக்கு தெற்கு திருச்சுற்று மாளிகை இருக்குது. அப்போ கோயிலுடைய வடக்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும் இடைப்பட்ட வடமேற்கு பகுதியில் தான் அந்த அணுக்கன் திருவாயில் உள்ளது. மாமன்னர் ராஜராஜ சோழர் வரும் பாதை அங்கே தான் இருக்குது. ஆனால் நம்ம அந்த பக்கம்லாம் நடந்து போயிருப்போம். அதை வந்து ஏன்னா உள்பக்கத்துலேருந்து பார்க்கும்போது நிச்சயமாக அது ஒரு சாதாரணமாக ஒரு கதவு பூட்டிருக்க மாதிரி தான் தெரியும், யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நான் இதெல்லாம் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அந்த அணுக்கன் திருவாயில் பார்க்க வேண்டும், தெளிவாக நம்ம பார்க்க வேண்டும்னா அது கோயிலுக்கு வெளிப்புறத்தில் பின்பகுதி வடமேற்கு பகுதியில் தான் இருக்குது. அங்கே நம்ம போக முடியாது, அங்கே போகிறதுக்கு அனுமதியும் கிடையாது. இருந்தாலும் மிகுந்த கஷ்டப்பட்டு உங்களுக்கு அந்த அணுக்கன் திருவாயில வெளிப்பகுதியை காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை உங்கள் பார்வைக்கு. வரலாற்று சிறப்புமிக்க புகழ்பெற்ற மாமன்னர் ராஜராஜ சோழர் வரும் பாதை, அதாவது அரண்ம அவருடைய அரண்மனையிலிருந்து தஞ்சை பெருவுடையாரை தரிசிக்க வரும் அந்த திருவாயில், அணுக்கன் திருவாயிலை பற்றி இன்னைக்கு அருமையான ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நேரடியாகவும் உங்களுக்கு காட்சிகளாகவும் காமிச்சிட்டேன். இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.